ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் அம்மா வீட்டிலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் வந்து 2 வீக்ஸ் ஆகுது. ஸோ கிளம்பிட்டோம். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோம். ஸோ இப்போ கிளம்புறது கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அம்மா வீட்டில் பாப்பா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஸோ காலையில் குட்டி பாப்பா எழுந்துட்டாங்க. ஸோ எல்லாருமே காலையிலேயே எழுந்துட்டோம் கிளம்புறதுக்காக. பெரியவர் சும்மா வளர்த்திட்ருக்காரு. ஸோ காஃபி டைம், காலைல காஃபி போயிட்டுருக்கு. ஸோ இதாங்க எங்கள் அம்மா வீடு. சின்னதாக இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான் எல்லாருக்குமே. ஸோ உங்களுக்கு எப்படி? ஸோ நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா அது அம்மா வீட்டாக தான் இருக்கும். அது எப்படி இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும். ஸோ எனக்கு கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா அங்கே அம்மா வீட்டுக்கே பிடிச்சிருக்கு. ஆனால் அங்கே மேலே ஓடு வீடு இருக்கிறனால பாப்பாவுக்கு பெரியவனுக்கு ஆகலை, எனக்கும் ஆகலை. ஸோ குட்டி பையனுக்கு கொஞ்சம்லாம் ரேஷஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. செம்ம வெயில் அப்போது. ஸோ இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. நான் இப்போ தான் வீடியோ போடுறேன். எனக்கு வீடியோ போட டைம் இல்லை, குட்டி பாப்பா பார்த்துருக்கிறதுனால. ஸோ இப்போ தான் எடிட் பண்ணி போடுறேன். ஸோ நாங்கள் வரும்போது அந்த தொட்டியில் தண்ணியில் இப்போ தான் இருந்துச்சு. ஸோ இங்கே தான் நாங்கள் துணி துவைப்போம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இதுக்கப்புறம் நான் எப்போது இங்கே வருவேன் அப்படின்ட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வீடு மாற்றணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வீடு சரியில்லை, ஓடாக இருக்குது, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு. இப்போ கொஞ்சம் கிளைமேட் மாறினாலும் அங்கே அம்மாவால் அந்த மேலே படிக்கட்டு ஏறி ஏறி இறங்க முடியல. அம்மா கொஞ்சம் கால் வலி இருக்குது, முட்டி வலி இருக்குது. அதனால் ஸோ எப்படி நாங்கள் வீடை மாற்றிடுவோம். மாற்றணும்னா அந்த வீட்டில் போயிட்டு நான் எப்படின்னு காட்டுறேன். ஸோ இந்த வீடு நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து அம்மாவுக்கு செட் ஆகலை. எனக்கும் அங்கே போயிட்டு கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. வீடெலாம் நீட்டாக க்ளீனாக தரையில் போட்டு நல்லாயிருக்கு. இருந்தாலும் அந்த ஹைட்டு ஏறி ஏறி இறங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ஸோ 6 மணிக்கெலாம் எழுந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. எப்போவுமே 6 மணிக்கெலாம் எழுந்துப்பார் இவர் பெரிய பையன். ஸோ அங்கே கோழி ஆடு மாடு இருக்கும், அவங்க கூட விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே சின்ன சின்ன வேலையை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. நம்ம நினச்சது எதுவும் நடக்காது, நடக்கிறது எதுவும் நம்ம நினச்சிருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் எப்பவுமே நடக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் அம்மாவுக்கும் இப்படி ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் பெரிய பாளையத்தில் இருக்கிறோம். இங்கே பவானி அம்மா வீதி உலா வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வீடு பார்க்கலாம் தான் இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த மாதிரி வீடு கிடைக்கல. ஸோ அர்ஜென்ட்டுக்கு இங்கே வீடு பார்த்துட்டாங்க. ஸோ அங்கே இருக்கிற ஓனருக்கு சில பிரச்சனை, அவங்களுக்கு வீடு வேணுன்றதுனால நாங்கள் காலி பண்ணிட்டோம். ஸோ வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இங்கே வந்து அம்மாவுக்கு செட் ஆகலை. சாமி பார்க்கணுன்னு ஒரு ஆசை எங்கள் அம்மாவுக்கு. சாமி பார்க்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ ரோட்டில் வீடு இருந்துச்சுன்னா ரோட்டு வழியாக மட்டும்தான் சாமி வரும். இந்த மாதிரிலாம் இப்போ இங்கே இருந்தால் பார்க்க முடியாது, அந்த ஒரு கவலை.
இங்கே கொஞ்சம் நல்லாயிருக்கு இடம். இது ரொம்ப உள்ளே இருக்கிறதுனால சாமியெல்லாம் பார்க்க முடியாது, கஷ்டம். எங்கள் அம்மாவுக்கு பவானி அம்மா பார்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கோயில் சாமி வர வழியாக ஒரு வீடு பார்த்துட்ருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் எங்கள் அம்மாக்காக. குட்டி பாப்பா நானும் போயிட்டு மாடெல்லாம் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சு. இது வரைக்கும் குட்டி பாப்பா மாடுக்கிட்ட நான் கூட்டிகிட்டு போகல. அவன் மாடுக்கிட்டலாம் நான் காட்டில் இப்போ தான் வெளியே கூட்டிகிட்டு வரேன். ஸோ அங்கே எங்கள் வீட்டு வெளியே இருப்பான், இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வெளியே வரான். ஸோ செம காற்று நல்லாயிருக்கு இங்கே ஜில்லுன்ட்டு. பெரிய பையன் எப்பயும் அங்கே ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கும், மாடு இருக்கும். ஸோ அதை வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டுருப்பாரு. குட்டி பையன் இப்போ தான் வராரு. ஸோ மாட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க வேறு இடத்துல கட்டி வைக்க. சாப்பிடுவோம் இல்லையா, பில்லு ஏதாவது சாப்பிடுவோம். ஸோ அதனால் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ கிளம்புறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக அன்றைக்கி டே போட்டோம் அப்படின்னு எந்த ஒரு பரபரப்பும் இல்லாமல் டெய்லியும் பரபரப்பாக போவோம் எங்களுக்கு. ஸோ ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இயற்கை காற்று வாங்கிட்டு அப்புறம் வரலாம். எங்கள் வீட்டில் நீங்கள் இயற்கை காற்று அந்தளவுக்கு வராது, மரம் செடியெல்லாம் கொஞ்சம் கம்மி தான், சிட்டி இல்லையா. ஸோ அதனால் ஸோ அம்மா வீட்டு சைடு அப்படி இல்லை. பாருங்கள் காற்று எப்படி அடிக்குதுன்ட்டு, நல்லாயிருக்கும். அம்மா இருக்கிற வீட்டை காற்று அடிக்காது, இது ஹவுஸ் ஓனர் வீடு. ஸோ அந்த சைடு நல்லா மரம் நிறைய இருக்குது, அந்த சைடு காற்று வரும். அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பொறுமையாக கிளம்பலான்னு கிளம்பிட்டுருக்கோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஊர்லேருந்து வரல, ஸோ அவர் தான் கூட்டிகிட்டு போகணும். ஸோ அவங்க வந்தோடனே லஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். ஸோ சண்டே தான் நாங்கள் கிளம்பணும் இன்றைக்கி. சண்டேன்றதுனால 4:30 6:30 ராகு காலம்னு சொல்லுவாங்க. ஸோ 4:30க்கு முன்னாடி கிளம்புவோம். அவங்க இன்னும் வரல ஊர்லேருந்து, ஸோ வெயிட்டிங். சரி அப்படியே என் குட்டி பையனை கூட்டிகிட்டு போய்ட்டு செடியெல்லாம் சுற்றி காட்டலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன். இது வீடியோ எடுத்தது வேறு, ஸோ பேக்கில் பேசுறதுனால கொஞ்சம் வீடியோக்கும் இதுக்கும் கம்பேர் ஆகாது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக துணி துவைச்சி முடிச்சாச்சு. வேலை ஒன்று ஒன்றா முடிச்சிருக்கோம். ஸோ அம்மா சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அம்மாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். எனக்கு அம்மா கூட இருக்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் இருக்க முடியாதே, என்ன பண்ணுறது? எப்படியோ நம்ம வீட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
இவருக்கு ஒரே ஜாலி. இவர் இன்னும் 1 வீக்கில் ஸ்கூல் போக போகிறாரு. பட் இப்போ போயிட்டுருக்காரு. இந்த வீடியோ எடுக்கும்போது ஸ்கூல் போகல, அப்போ வீட்டில் தான் இருக்கோம். அதனால செம்ம என்ஜாய் பண்ணுறது அவர். என் பையனுக்கு பிடிச்சிருக்கு அந்த இடம். அங்கே நிறைய ஃப்ரெண்டை பிடிச்சிட்டான். அவங்க கூட விளையாடுறதுக்கு டைம்ஸ் நல்லா போகுது. இந்த மாதிரிலாம் நான் உட்காந்து பேசுனது இல்லைப்பா, எங்களுக்கு வேலை கரெக்டாக இருக்கும். சரி, இன்றைக்கி கிளம்புறமேன்றதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் வெளியே உட்காந்துட்டு காற்று வாங்கிட்டு அப்படி இருக்கும். என் பையன் சேட்டை பண்ணிகிட்ருக்கான். அங்கே தண்ணி தொட்டியில் போடுறன்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கான். போட்டுட்டான், போடல, போட்டான் போட்டான் போட்டான். குட்டி பையனுக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. பெரிய இடம் நல்லாயிருக்கு. நாங்கள் இருக்கிற வீடு அப்படி இல்லை. வெளியே போனால் இங்கே விளையாடாத அங்கே விளையாடாதன்னு சொல்லி நிறைய பேர் நைய நையன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பக்கத்து பக்கத்தில் வீடு இருந்தா. ஆனால் இங்கே அப்படி இல்லை. காற்றுல துணி பறக்கிறது சரியான காற்றடிக்குது. கிளம்பிட்டோங்க. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. சரி, என் பையன் ரெடி ஆகிட்டான். குட்டி பாப்பா ரெடி பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. வந்தோடனே பேக் ரெடியாக எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியது தான். சாப்பிட்டாச்சு, எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். லஞ்சுக்கு மீன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. ஸோ மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ எப்போவுமே நம்ம வீட்டிலேருந்து வரும்போது மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதை கொடுக்கறதுக்காக எங்கள் அம்மா நின்னுட்டுருக்காங்க. ஸோ அதை வாங்கிக்கிட்டு மம்மிக்கு டாட்டா பாபாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். மறுபடியும் வரும்போது வேறு நல்ல வீட்டில் இருக்கும் பார்க்குறேன். இந்த வீடு அம்மாவுக்கு பிடிக்கலையா, அதனால் எனக்கும் பிடிக்கல. உனக்கு செருப்பு போட்டு வர்றதே பெரிய வேலை.
எங்கள் அம்மாவுக்கு ஒரு பாய், உங்களுக்கு ஒரு பாய். ஸோ இதோட நம்ம இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது ஓல்டு வீடியோ தான் இருந்தாலும் நான் லேட்டாக போடுறேன். ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, take care all of you. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும், அங்கேருந்து வர மனசு இல்லை அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து மனசு வரவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டைம் போகணும்னு நான் ஆசையாக காத்துட்ருக்கேன். போகலாம் லீவில். பாய்.